Hello friends, welcome to BDN2 home. இன்றைக்கி நம்ம சேனலில் brinjalgravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு,
2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதைகள் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம்.
இது நல்லா வறுபட்டு வாசனை வர்றது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும்.
மாதிரி வறுத்ததுக்கப்புறமா 1 கப் துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருங்க. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நறுக்கிய கத்திரிக்காயை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதை நாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இதை நம்ம ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா இதில் கடுகு உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 4லேருந்து 5 பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தோல் உரித்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக சிவந்து வர அளவுக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் 2 தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளியோட ராஸ்மல் போகிறது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ இதில் நாம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டை இப்போ சேர்க்க போகிறோம். இதை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நாம் இதில் புளிக்கரைசல் சேர்க்கணும். ஒரு சின்ன ஆம்லா சைஸ் புளியை கரைச்சி இதில் சேர்க்குறேன். இதை சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் நாம் வதக்கி வச்சுருந்த பிரிஞ்சால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நாம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவும் சூப்பரான அருமையான ஒரு kathirikaigravy சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட ரொம்பவும் tasty யாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe my channel. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.